எல்லாருக்கும் வணக்கம். அமரன் படத்துடைய ப்ரெஸ் மீட்டு சில இடத்துலலாம் வந்து க உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து ஒரு படத்தை பற்றி சொல்லிட்டே இருந்தார். அதாவது நமக்கு நல்லாவே தெரியும், அவர் வந்து ஒரு நடிப்பு பல்கலைக்கழகம். அது இல்லாமல் சினிமாவில் வந்து அவருக்கு தெரியாத விஷயமே இல்லை. டெக்னாலஜிக்கலாக சொல்கிறேன், டெக்னிக்கலாகவும் எல்லாமே நடிப்புலேருந்து இலக்கியத்துலேருந்து நிறைய அவருக்கு எக்ஸ்பெக்ட் இருக்குது. அவர் ஒரு படத்தை பார்த்து வியந்து சொன்னது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. எனக்கு அவர் என்ன சொன்னார்னா, இந்த அமரன் படத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறப்ப எல்லோரும் வந்து இந்த படம் ட்ரைலர் பார்க்குறப்ப அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு ஒரு படம், அந்த படம் பார்த்ததுலேருந்து அந்த படம் மாதிரி ஒரு படம் இருக்குன்னு ஆசை. அந்த படத்தை ரீக்ரியேட் பண்ண முடியாத ஒரு விஷயம், வெல் டீட்டெயில் மூவி. அந்த அளவுக்கு டீட்டெயிலிங் பண்ணி நான் படம் பார்த்ததில்ல. நடித்த நடிகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அந்த படம் தான் வந்து ஒரு மாஸ்டர் பீஸு, யாராலுமே அதை ரீக்ரியேட் பண்ணுறதுன்றது வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொன்னப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த படம் தான் பேட்டன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்த படம். நானும் அந்த படம் பார்த்தேன். பார்த்த பிறகு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு படத்தை ரீக்ரியேட் பண்ணவும் முடியாது. இன்றைக்கி இருக்கிற ஏஐ டெக்னாலஜி, கிராஃபிக்ஸு, அனிமேஷனு இது எல்லாத்தையும் வச்சு கூட இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறதுன்றது வாய்ப்பில்லை. இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்காவுடைய மிக சிறந்த தளபதியாக செயல்பட்ட ஜெனரல், சர்ச்சைக்குரிய மனிதர் ஜார்ஜ் எஸ் பேட்டன் அவருடைய வாழ்க்கையை தான் அவங்க படமாக எடுத்திருக்காங்க. அதுக்கு திரைக்கதை எழுதுனது யாருன்னு கேட்டிங்கன்னா பிரான்சிஸ் போர்டு கப்போலோ. இந்த பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வேறு யாரும் இல்லை, காட்ஃபாதர் படம் எடுத்த டைரக்டர் தான். படம் ஸ்டார்ட் ஆனப்பயே ஒரு பிரம்மாண்டமான ஒரு காட்சியிலேருந்து படம் ஆரம்பிக்கும். ஒரு பெரிய அமெரிக்காவுடைய தேசிய கொடி, அதுக்கு முன்னாடி நின்றுட்டு கிட்டத்தட்ட ஆறு நிமிஷம் பேட்டன் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவார். அதெல்லாம் வந்து ஓப்பனிங்கே வந்து இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு இடத்துல யாரா அவரு அப்படின்ற மாதிரி நமக்கு இருக்கும். அதை தான் டைரக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டைமென்ஷன் ஒன் ஃபிஃப்டி அதன் அடிப்படையில் தான் வந்து வைடு ஸ்க்ரீனில் இந்த படத்தை அவங்க வந்து படமாக்கியிருக்காங்க. அது காரணம் என்னென்னா, ஜெனரல் பேட்டன் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஆளுமை எவ்வளோ பெருசு அப்படின்றத காட்டுறதுக்காக அந்த மாதிரி நாங்கள் வந்து படமாக்கணும்னு நாங்கள் முடிவு பண்ணோன்னு சொல்லிட்டு டைரக்டர் வந்து சொல்கிறார். அதில் அந்த போர்க்கள காட்சியெல்லாம் நிஜமாகவே நம்ம கண்மாடி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் இதை வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இந்த படம் போர் படமா அப்படின்றது தாண்டி, யாருக்கான வெற்றி அப்படின்றத தாண்டி, அந்த போரை வழிநடத்தின அந்த ஆளுமை யார் அப்படின்றத அவர் அதை பற்றி மட்டும் தான் நாங்கள் பேசணும்னு நினச்சோம். அதை தான் நாங்கள் வந்து மெயின் கான்செப்டாக எடுத்து இந்த படத்தில் பண்ணியிருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை நாங்கள் வந்து படத்தில் முன்னாடி வந்து டேங்கிங்கில் வந்து முன்னாடி நிற்க வைக்கல, அதுக்கு பின்னாடி இருந்த அந்த ஆளுமை தளபதி பேட்டனை தான் நாங்கள் முன்னிறுத்தி இந்த படத்தை வந்து எடுத்துன்னு சொல்லி அவர் டைரக்டர் சொல்லியிருக்காரு. அதாவது உண்மையாக நடந்த போர் நடந்த இடத்துக்கு பதிலாக இவங்க வந்து படத்தை எடுக்கிறதுக்கு ஸ்பெயினை தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நிறைய முக்கியமான காரணம் இருக்குது. ஸ்பெயின் கிட்ட இருந்து நிஜமான டேங்கிங்கை இராணுவ தளவாடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாங்கியிருக்காங்க. இதில் நாலாயிரம் இராணுவ வீரர்களை உண்மையாகவே நடிக்க வச்சுருக்காங்க. இந்த படத்தில் இருக்கிற அத்தனை இராணுவ வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான இராணுவ வீரர்கள். அவங்க அத்தனை பேரையும் ரியலாகவே நடிக்க வச்சுருக்காரு. அதனால தான் அந்த படம் பார்க்குறப்ப எங்கேயுமே இது ஒரு சினிமா அப்படின்றது ஒரு இம்மி அளவு கூட உங்களுக்கு தெரியாது. அவ்வளோ நுணுக்கமாக வேலை பார்த்துருப்பாங்க. உங்களுக்கு இது நம்ம படத்துக்குள்ளே இருக்கோமா, இல்லை நம்ம அந்த போருக்குள்ளே போயிட்டோமா, அந்த போரில் இருக்கிறப்ப அவங்களுடைய அந்த சிஸ்டத்துக்குள்ளே போயிட்டோமா, பேட்டர்ன் என்ன பண்ண போகிறாரு, அவருடைய செயல்பாடுகள் என்னன்றது மாதிரி தான் நமக்கு தோணுமே தவிர இது ஒரு சினிமாவா அப்படின்றத நீங்கள் மறந்துடுவீங்க. அதனால தான் இவ்வளோ விஷயத்த நைன்டீன் செவன்ட்டி காலகட்டத்திலேயே இவ்வளோ அவங்க வந்து இவ்வளோத்தையும் பயன்படுத்தி அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி எப்பயுமே இது போல் இப்போ அந்த ஓப்பனிங் சீனில் வர அந்த உரையெல்லாம் பார்த்தீங்கன்னா படம் முடிகிறப்ப தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் இதில் வந்து முதல் காட்சியாக பயன்படுத்துறதுக்கு காரணம் என்னென்னா, இவ்வளோ பெரிய ஆளுமை யார், இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு ஆடியன்ஸ்க்கு ஒரு ஒரு கியூரியாசிட்டியை உண்டாக்கணுன்றதுக்காக தான் அதை முதல் காட்சியாக வச்சுன்னு சொல்லி டைரக்டர் சொல்லியிருக்காரு. அது நீங்கள் பார்க்குறப்ப எனக்கு நான் நான் அதை பார்க்குறப்ப நமக்கு அப்படியே தோணும், நமக்கு யார்ரா இவர், என்ன ஒரு என்ன கேரக்டர் இது, என்ன மாதிரியான விஷயம் இது அப்படின்ற மாதிரி நமக்குள்ளே தோண தோண ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு அந்த காட்சி அமைப்பே உங்களை வந்து படத்துக்குள்ளே வந்து அவர் கொண்டு போயிடுவார். அதில் அந்த கேமரா பார்த்தீங்கன்னா அப்படியே லோ அங்கேருந்து வச்சுட்டு பேட்டர்னை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பயங்கரமான ஒரு சிலையை மாதிரி காட்டுவார் காட்டியிருப்பார் ஃபஸ்ட்டு சீனில். உங்களுக்கு அவரை பார்க்குறப்ப ஒரு பயங்கரமான ஆளுமை பார்க்குற அந்த ஃபீலும் அவர் கம்பீரமும் ஒரு இவர் இவர் அதுக்கான ஆள் தான், அந்த கேரக்டர் அப்படியேப்பட்ட கேரக்டராக தான் இருக்கும் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு காட்சியிலே வந்து அவங்க கடத்தியிருப்பாங்க. பேட்ரோன் வந்து கடந்த கால வரலாற்றில் ரொம்ப ஆர்வம் கொண்டவர். அவர் தான் வந்து முற்பிறவியில் ஒரு போரில் நிறைய சந்திச்சிருக்கிறதா எப்பயுமே நம்புவாரம்மா. அது இல்லாமல் அவர் ஒரு கவிஞரும் கூட அவர். நாங்கள் அதுக்காக தான் எக்கோ ட்ரம்பட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அவருக்கு காட்டுறப்பெல்லாம் ஒரு பேக்ரவுண்டில் வர மாதிரி நாங்கள் காமிச்சிட்டே இருந்தோம். அது அந்த காலகட்டத்தை வந்து அவர் வந்து அசைப்படுற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பயன்படுத்த டைரக்டர் சொல்லியிருக்காரு அந்த படத்தில். கடைசியாக டைரக்டர் என்ன சொல்கிறாருன்னா, பேட்ரோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முரண்பாடுகளுடைய குவியில் அவர் அவர் ஒரு கவிஞர், அதையே தாண்டி ஒரு முரட்டு வீரர், இது எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் படத்தில் கொண்டு வரணுன்ட்டு அதை சரியாக காட்சிப்படுத்தணுன்றது தான் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லி டைரக்டர் சொல்லியிருக்காரு. ஜார்ஜ் ஸ்காட் அவர் தான் பேட்ரோன் கேரக்டரில் பண்ணியிருக்காரு. இவர் இதுக்காக இந்த இந்த கேரக்டர் நடிக்கிறதுக்காக நிறைய மெனக்கட்டிருக்காரு. ஒரு நடிகனுக்கு அந்த மெனக்கடல் எவ்வளோ தேவைன்றதை நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அது எனக்கு படிக்கிறப்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு, ஒரு வியப்பாகவும் இருந்துச்சு. அதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். அவர் வந்து பேட்டன் கதாபாத்திரத்தை ஏற்றுக்கணுன்னு என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய கடிதங்கள், அவருடைய சுயசரிதை சார்ந்த விஷயங்கள், அவரு கூட இருந்த இராணுவ தளபதிங்க, கூட இருந்த கூட இருந்த ப இராணுவ வீரர்கள், இவங்க எல்லாத்தையும் அவர் சந்திச்சிருக்காரு. அவங்க பேசுனதெல்லாம் வந்து நோட் பண்ணியிருக்காரு. அது எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் அவ்வளோத்தையும் படிச்சிருக்காரு. அவர் படித்து அவ்வளோத்தையும் உள்வாங்கி அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா, அவர் ஒரு கவிஞர், வரலாற்றில் ரொம்ப ஈடுபாடு கொண்டவர், முக்கியமாக மத நம்பிக்கை கொண்டவர்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாராம். அதில் ஆக்சுவலாக உண்மையான பேட்டர்னுடைய குரல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீச்சு குரலாக இருக்குமா, அதாவது ரொம்ப மெல்லிதாக அப்படியே ஒரு கீச்சு குரலாக இருக்குமா. அதை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னு அவர் முடிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா நம்ம பேட்டனை பற்றி பேச போகிறோம், அது எப்படி கம்பீரமாக இருக்கணுன்றதை நம்ம அந்த குரல் வழியாக மெயினாக கொண்டு வரணுன்றதில் ரொம்ப நுணுக்கமாக இருந்திருக்காரு அதில் அவர். அதுக்காக கர பேசுகிறப்ப ஒரு கரகரப்பையும் ஒரு ஒரு அதிகார தோண தோணையையும் அவர் வந்து பயன்படுத்திக்கிறது தான் அந்த இடத்துல அவர் சொல்லியிருக்காரு. அதனால தான் நம்ம படம் பார்க்குறப்ப அவர் வந்து ஒரு பெரிய ஆளுமன்றது அது ஒவ்வொரு காட்சியிலுமே அதை வந்து நிரூபிச்சிட்டே இருப்பார். அதில் அந்த அளவுக்கு நுணுக்கமாக வேலை பார்த்துருப்பார் அவர். அதே மாதிரி மேக்கப் போடுறதுக்கு, அப்புறம் ஐவரி ஹேண்டில் கை துப்பாக்கியை வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச துப்பாக்கி அது, அதை கரெக்டாக பயன்படுத்துறது, இப்படி எல்லா விஷயத்துலையுமே அவருடைய பேட்டனை பேட்டன் வந்து கேரக்டருக்காக இவர் வந்து ரொம்ப கரெக்டாக நுணுக்கமாக வேலை பார்த்து அதில் வந்து நடித்து தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதில் படத்தில் ஒரு காட்சி இருக்கும், ஒரு காயமடைந்த ஒரு அதிர்ச்சியில் இருக்கிற ஒரு இராணுவ வீரனை பார்த்தீங்கன்னா இவர் பேட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து பல்லான்னு ஒரு அழ விடுவார். அந்த இடம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ஒரு அதை படித்து இன்ஸ்பிரேஷன் ஆனதில் உணர்ச்சி வசப்பட்டு அடித்து தான் சொல்லியிருக்காரு. அந்தளவுக்கு என்ன என்னுடைய எனக்குள்ளே பேட்டன் வந்து இறங்கிட்டார் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் படம் பார்க்குற பார்த்தீங்கன்னா அது நம்பகத்தன்மையாக மட்டும்தான் இருக்கும், ஒரு சினிமா தன்மையாக தன்மையாக வந்து அது எங்கேயுமே அதில் இருக்காது. அந்தளவுக்கு ஒரு நேர்த்தியான ஒரு நடிப்பை அந்த இடத்துல அவர் கொடுத்துருப்பார். அதில் அதுவே உங்களுக்கு இன்னும் ஒரு அவர் மேலே ஒரு ஆக்சுவலாக நிறைய இடத்துல உங்களுக்கு வெறுப்பு தான் வரும், கோபம் வரும், வெறுப்பு வரும். ஏன்னா அவருடைய எல்லா பரிணாமத்தையும் காமிச்சிருவாங்க படத்தில். அவர் ரொம்ப நல்லவர், அவர் எங்கள் ஜெனரல் மாதிரி ஒருத்தர் இருக்க முடியுமா, அவர் இந்த மக்களுக்கு என்ன பண்ணார் தெரியுமா, இந்த நாட்டுக்காக என்ன பண்ணார் தெரியுமா, அதை மட்டும் சொல்லாமல் அவருக்கு இருக்கிற அந்த கெட்ட குணங்க, அவர் ஹேண்டில் பண்ண விதங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கலந்து தான் எடுத்திருக்காங்க. அதனால தான் இந்த படம் பார்க்குறப்ப உங்களால் நம்ம ஒன்றி பார்க்க முடியுது. இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு அதை தள்ளி நின்று தான் பார்க்க முடியும் சூழ்நிலை இருந்திருக்கும். அதை இவங்க கரெக்டாக வந்து எல்லாமே டீம் ஒர்க் பக்கா பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல அவங்க. அதுதான் உங்களுக்கு plus and my plus minus ரெண்டுமே சொன்னதுனால தான் உங்களுக்கு அந்த போரும் சரி, அந்த அவருடைய கேரக்டரும் சரி, எல்லா இடத்துலையுமே கனெக்ட் ஆனதுக்கு காரணம் அந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ் தான். ப்ளஸ்ஸை மட்டும் சொல்லியிருந்தாங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புகழ்ச்சி படமாக மட்டும் தான் இருந்திருக்கும். ஆனால் அவங்க அப்படி பண்ணவே இல்லை. அதில் வந்து குறியாக இருந்ததுனால தான் பேட்டோனுடைய வாழ்க்கையை இந்த இந்த ப வாழ்க்கை சம்மந்தமாக அந்த படம் எடுத்ததில் அவங்க வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்றதை நாங்கள் தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த ஆறு நிமிஷம் வசனம் பேசுகிறப்ப அவருக்கு ரொம்ப பதட்டமாக இருந்திருக்கு. என்ன ப எப்படி பேச போகிறோம், என்ன மாதிரி நம்ம இது பண்ண போகிறோன்றதுல ரொம்ப ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே இருந்திருக்காரு. அங்கே போய் நின்று அவர் பேச ஆரம்பித்த பிறகு ஆறு நிமிஷம் ஆறு நிமிஷம் அவர் கண்டினியூஸாக பேசியிருக்காரு. அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த அரங்கமும் ஒரு இம்மியால் கூட பார்த்தீங்கன்னா பேசவே இல்லையாம்மா, எல்லாம் சைலண்ட் ஆகிட்டாங்களாம். எல்லாருக்குமே ஆச்சரியம், அதிர்ச்சி. ஏன்னா அவருக்கு அந்த கேரக்டருக்கு நியாயம் செய்யணுன்றதில் அவ்வளோ ஒரு தீர்க்கமாக இருந்திருக்காரு. அது நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு அது வந்து உணரக்கூடிய இடமா தான் கண்டிப்பாக இருக்கும். அவ்வளோ நுணுக்கமான வேலை பார்த்துருப்பார் அதில் அவர். முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜார்ஜி ஸ்காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு சிறந்த நடிகருக்கான ஆஸ்கர் அவார்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை அவர் வாங்கலை. அதுக்கு அவர் சொன்ன காரணம் தான் மிக மிக முக்கியமான ஒன்று. அது காலம் கடந்து பேச வேண்டிய ஒன்று.
ஒவ்வொரு நடிகர்களும் ஒவ்வொரு தொழில்நுட்ப கலைஞர்களும் கலைஞர்களும் எல்லாரும் வந்து அதை அதை வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமாவும் கண்டிப்பாக இருக்குன்றதை நான் அந்த இடத்துல பார்த்தேன். விருதுன்றது என்னன்றதையும் நான் அங்கே தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது என்னென்னா, நடிகர்களுக்கு இடையே போட்டி வைக்கிறது ரொம்ப அப்பந்தமான விஷயம். அது ஒரு கலைஞனை இன்னொரு கலைஞனோட ஒப்பிடுறது கலைக்கு செய்கிற அவமானம்னு சொல்லி சொல்லியிருக்காரு அவர். கலையை நீங்கள் அவமானப்படுத்துறீங்க, அதை வந்து கொச்சப்படுத்துறீங்க, அதை நான் எப்பயும் செய்ய மாட்டேன், நான் வாங்க மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக இருந்திருக்காரு. அதுதான் எனக்கு அவர் மேலே ரொம்ப ஒரு மரியாதை வந்துச்சு. படம் பார்த்த பிறகு எனக்கு அவர் மேலே வந்து ஒரு பெரிய ரெஸ்பெக்ட்டு வந்து தாண்டி அவருடைய படங்கள்லாம் தேடி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் நிறைய படம் நான் தேடி பார்க்க ஆரம்பித்தேன். அதை பற்றி நம்ம அடுத்தடுத்து பேசுவோம். நம்ம போரை நேசித்த ஒரு மனுஷன் நவீன அரசியலுக்குள்ளே அவரால் பொருந்தி போகவே முடியல, அதை அவரால் ஏற்றுக்கவே முடியல கடைசி காலகட்டத்தில். இது அவருடைய வெற்றி மட்டும் சொல்லலை, அவருடைய தோல்விகளை பற்றி நிறைய பேசியிருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக நான் பார்க்குறதுக்கு காரணம் என்னென்னா, உலகநாயகன் சொன்னதை தாண்டி நீங்கள் உலகநாயகன் சொன்னதுடைய அந்த கருத்து அந்த கருத்து அவருடைய ஃபீலை வந்து படம் பார்க்குறப்ப இன்னுமே நீங்கள் அதிகமாக உணர்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமான வேலைப்பாடுகள் இந்த படத்தில் இருக்குது. யாருமே ரீக்ரியேட்லாம் பண்ணவே முடியாது, அதை கண்டிப்பாக பண்ண முடியாது. அவருடைய நடிப்பை கூட ரீக்ரியேட் பண்ண முடியாது. ஏன்னா இது ஒரு அர்ப்பணிப்பு. இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு அர்ப்பணிப்பு தான் பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த படத்தில் நமக்கு தெரிஞ்சிச்சு. கண்டிப்பாக இந்த படம் நீங்கள் எல்லோரும் பாருங்கள், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த ஆபாச காட்சியும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய ஒரு படத்தில் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். மிக மிக முக்கியமான படம் அது, பாருங்கள்.